நாட்டு மாட்டு பாலை வச்சு நீங்கள் என்ன செய்வீங்க? நான் பாருங்கள் மொசரலா சீஸ் செஞ்சுருக்கேன். செம செம. இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக இருக்கிற பாலை சேர்த்து வச்சு சேர்த்து வச்சு சீஸ் செஞ்சாச்சு. செமையாக மலை சாரல் மாதிரி போட்டு சாப்பிட்றாங்க. பன்னீரும் செய்வேன், சீஸும் செய்வேங்க. சூப்பராக இருந்ததுங்க. ஆனால் எனக்கு கருகாமல் செய்ய தெரியறதில்ல, எப்படின்னு எனக்கும் வரமாட்டேங்குது.
சூப்பர் சூப்பர். மூடிரு மூடிரு. ஆனால் மூடுனா இப்படி இருக்கும். திருப்பு. சாப்பிட்றியா? சாப்பிடு.
கட்டுனதே இவங்க உள்ளே வரக்கூடாதுன்னு தான் கட்டுனது. பாருங்கள், எல்லாமே கீரை செடி எல்லாமே விதைச்ச கீரை எல்லாமே கிளறி வச்சிருச்சு. நான் பார்க்கவே இல்லைங்க, இல்லைன்னா போய் பார்த்துருந்துக்கலாம். மழை காற்றுக்கு சீலையெல்லாம் விலகிடுச்சு. இப்படியும் வரமாட்டா, வந்தாலும் அடிக்க மாட்டா அப்படிங்கிற தைரியத்தில் போவே மாட்டேங்குது. இங்கெல்லாம் மழைக்கு டேராக கழண்டு முழுந்துடுது. நிஜமாக சொல்கிறேன், இது போதும் எனக்கு. எத்தனை மண்புழு, எத்தனை மண்புழு, ஒரு வெட்டுக்கு ஒரு 2-3 போகுது. அதுவும் குண்டு குண்டா குண்டு குண்டா குலோப் ஜாமுன் மாதிரி போகுது. எனக்கே ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. தக்காளி செடியெல்லாம் இருந்துச்சுங்க இந்த பக்கம் வச்சது போக மீதி அதையெல்லாம் கொண்டு போய் வச்சுட்டு தான் பார்த்தேன். ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. மழையும் வேறு நச நசன்னு பேஞ்சிட்டே இருக்குங்காட்டி மேலே வந்துருச்சு எல்லாமே. கட்டுனா இந்த மாதிரி டேரா கட்டுங்க. அப்படி கட்டினீங்கன்னா யானை கூட உள்ளே போக முடியாது. இந்த டேராக்குள்ளே, நம்மளோட தோட்டத்துக்குள்ளே யானை கூட நுழைய முடியாது அப்படிங்கிறதான் இந்த டேராவின் கருத்து. அப்பா ஒரே நிமிஷம். இனி இதுக்குள்ளே வர முடியாது. இதை இழுத்து கட்டணும், தொங்கிருச்சு. இந்த பக்கமாக போனோம்னா இது என்னமோ ஆந்தா பாலக்கா, அது என்னமோ கக்கு கக்குன்னு என்னென்னமோ போட்டிருந்து. டே பாலக்கு வந்துருச்சாட்டிருக்குதுங்கோ. இந்த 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 இடத்துல ஏதோ தெரியுது, ஆனால் ரொம்ப இலை சின்னதாக இருக்குது. புடிங்க புடிங்க வேற எங்கேயாவது நட்டோம். நான் முளைக்காது அப்படிங்கிறனால தான் இது போன வருஷம் இப்போ ஆடிப்பட்டோம்ல, அதுக்கு போன வருஷம் ஆடிப்பட்டத்துக்கு வாங்கினது. இந்த இடத்துல போட்டால் கண்டிப்பாக முளைக்காதுன்னு என் ஃப்ரெண்டு வேற அது ஏதோ பாசிப்பருப்பு போட்டு குடஞ்சி போறடி, சூப்பராக இருக்குண்டி சூப்பராக இருக்குண்டின்னே சொல்லிட்டு இருப்பா. அது இப்போ தான் நேரம் வந்திருக்குன்னு நினைக்கிறேன். அங்கே ஒரு புழு போயிட்டுருக்கு அந்த இடத்துல. ஒரே நிமிஷம். இந்த அங்கே போயிட்டுருக்கா, அந்த இடத்துலையும் முளைச்சிருக்கு, அதுக்கு பக்கத்துலேயும் முளைச்சிருக்கு. வாவ், இதெல்லாம் வந்து நீ பிடுங்கி அங்கங்கே நட்டிடலாம். நான் வெண்டைங்காய் செடியும் முளைக்காதுன்னு தான் நினச்சேன். அதுவும் முளைச்சிருக்குது. ஆனால் வந்து இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக முளைக்கல. இது ஏதோ ஒரு மாதிரி என்ன சொல்கிறது, வெள்ளை அடித்த மாதிரி முளைச்சிருக்குது. எப்படி சரி பண்ணிடலாம், பண்ணிடுவேன், பார்ப்போம்.
அப்புறம் என்ன நடந்திருக்கு? ஏ வாவ், முள்ளங்கி! அடாடாடாடா சரஸ்வதி, முள்ளங்கி முளைச்சிருச்சே. முள்ளங்கி இது ஒன்று தான் முளைச்சிருக்கு, இந்த ஒரு சைடு தான் முளைச்சிருக்குன்னு நினைக்கிறேன் அநேகமாக. இது இதெல்லாம் ஊன்ன மாதிரி ஞாபகம் வந்தால் இது ஒன்று இருக்குது. மறுபடியும் எங்கெங்க அதுவாக முளைச்சா மட்டும் தான் தெரியும். இந்தா இது ஒன்று இருக்குது, இது ஒன்று. இடம் நான் நினச்சது ஒரு இடம், ஆனால் நடந்தது ஒரு இடம். ஏய் குண்டம்மா, நீ வெளியே போடி, அழகு போட்டு. ஏய் வெளியே போ. அந்த இது ஒன்று முளைச்சிருக்கு. ஐயோ, நான்லாம் முளைக்காது முளைக்காதுன்னு நினச்சி போட்டது எல்லாமே முளைச்சிருச்சு. இதெல்லாம் என்ன கூட்டு கூட்டாக முளைச்சிருக்குன்னு தெரியல. பரவாயில்ல. சரஸ்வதி சரஸ்வதி, என்ன உனக்கு எல்லாம் என்னென்னு தெரில. இது நிஜமா நான் போட்டதா அதுவா தானா வந்ததா அதுவும் தெரில. பூச்செடி 2-3 தக்காளி செடி இப்போ தான் இருந்த தக்காளி செடி அங்கே கொண்டு நட்டிட்டு வந்தோம். அவ்வளோ மண்புழு வெட்ட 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 மண்புழு வந்துக்கிட்டே இருக்குது. பாருங்க பாருங்க, தங்கமணியை பாருங்க. இது ஒரு டிசைனான தக்காளி. இது என்ன டிசைன் தெரியல. எனக்கு தக்காளினா அவ்வளோ பிடிக்கும். உங்களுக்கு தெரியுதா? கண்டிப்பாக தெரியறதுக்கான வாய்ப்புகளே இல்லை. இப்போதான் தெரியும். இந்தா எப்படி முளைச்சிருக்கு பார்த்தீங்களா? அதுவும் கோழி பறச்சு வச்சிருக்குது பக்கி பைவுல. புதினா மழை வந்துட்டே இருந்தது, வந்துருச்சு. இந்தா அங்கெல்லாம் கீரை ஊனி விட்டுருக்கு. இது என்னமோ ஒரு கீரை, பொன்னாங்கண்ணிலேயே ஏதோ ஒரு சம்திங் நல்லா தெரில. புதினா முளைச்சிக்கிட்டு இருக்கு. இந்த புதினா இருந்துட்டா பிரியாணிக்கு பிரச்சனையே இல்லைன்னு நினைக்கிறேன். மேடம் அடிக்கடி பிரியாணி கேட்பாங்க, சின்ன குஞ்சம்மா. இடம் இருக்கிற இடத்துல எதை அதையும் இதையும் போட்டுடணும் அப்படின்னு சொல்லிட்டு ப்ராப்பராக எதுவுமே பண்ணல. அந்த பக்கம் ரெடி பண்ணிகிட்டு இருந்தோம். டக்குன்னு அங்கே முடியல அப்படின்னோடனே அப்செட் ஆனேன். அதுக்கப்புறம் படக்குன்னு யோசித்து இந்த இடம் கொண்டு வந்தாச்சு. ஏதோ ரொம்ப குட்டியாக இருக்குது, பரவாயில்ல, இதுவே எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஏதோ பண்ணுறதுக்கு ஒன்றுமே இல்லை அப்படின்னு இருக்கிறதுக்கு இந்த இடம் நம்மளுக்கு கிடச்சிருக்கே அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. வேலி போட்டு பழகுங்க, சரிங்களா? இந்த வேலியில் எல்லாமே வந்துடும். யார் வரக்கூடாது அப்படின்னு நினச்சி இந்த வேலி போட்டோமோ அவங்க எல்லாரும் வருவாங்க. இப்படியே நம்மளும் குமிஞ்சு அப்பா இப்படியே போய்க்கலாம். இந்த பக்கம் எடுத்து இந்த பக்கம் விட்டுறலாம். இதெல்லாம் உனக்கு தேவையாடி அப்படின்னு கேட்கலாம். ஆனால் எனக்கு தேவைப்படுதே. சுத்தம் பண்ணாமல் கொல்லாமல் இதை எடுத்து இப்படி வச்சுருப்போம், காற்றுக்கு வராமல் இருக்க. அப்புறம் இங்கே என்ன நடந்திருக்கு அப்படின்னா, சீலை எப்படியோ தூக்கி இப்படி போட்டுடுது. மழை காற்றுக்குன்னு நினைக்கிறேன்.
இதுக்கு வயசும் இதனோட வயசும் இதனோட வயசும் எல்லாம் ஒன்று தான். ஆனால் இவங்க இன்னும் மேடு ஏறின மாதிரியே தெரியல. அந்த சீசனுக்கு இப்படி 2-3 தலை வரும், அப்புறம் அப்படியே குப்பரப்படுத்துக்கும். எப்படி இந்த தடவை வந்துரும்னு நினைக்கிறேன், பார்ப்போம். இது என்ன செடின்னு தெரில, பார்த்தா ஒரு மாதிரி கொழுமிச்சங்காய் மணம் அடிக்குது. கொழுமிச்சங்காயா எலுமிச்சம்பழமா ஆரஞ்சா இல்லை கமலாரஞ்சா தெரியல. நான் கேட்பேன், ஆனால் அவருக்கு பிடிச்சது மட்டும்தான் வாங்கி கொடுப்பாரு. வாழை, ஒரு வாழை தார் வெட்டினோம், அந்த வீடியோவும் எடுத்து வச்சுருக்கேன். அடுத்ததே வாழை ஈனிருச்சு, ஆனால் நான் இன்னும் அந்த வீடியோ போடலை. எப்படி இந்த வீடியோ டக்குன்னு ஓட்டுருவோம். பழம், பச்சை வாழை பழம், பச்சை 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 வாழை பழமே. ஹைட்டு செம்ம ஹைட்டு. இந்த கோயம்புத்தூர் பூடு மட்டும் இங்கே, அதாவது பார்த்தீனியம், தப்பா தப்பாக சொல்லக்கூடாது, பார்த்தீனியம் அவங்க மட்டும் நிறையா இருப்பாங்க இங்கே. அவங்கள ஒழிக்கிறது எப்படின்னு தெரில. அது ஏதோ 5 வருஷத்துக்கு செடியே இல்லாமல் இருந்தால் மட்டும்தான் ஒழிக்க முடியும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அது எப்படின்னு தெரியலை. சுண்டைக்காய் இங்கே உள்ள ஏகப்பட்டது இருந்ததுங்க, எல்லாம் வெட்டிட்டேன். அது கொடி இறத்த விட்டுருந்துச்சு. இனி எங்கே போய் இந்த காலத்தில் கொடி விடுறது, வீணாக போயிடலாம். நெல்லிக்காயெல்லாம் உளுந்து கிடக்குது. அடாடாடாடா அடாடாடாடாடாடாடா, அற்புதம்டா அற்புதம்டா. சிக்கி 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 பொறிச்சிட்டு போயிடலாமா, வீணாக போயிடும். அடாடாடா வரமாட்டேங்குது. அம்மா அப்பா, அடாடாடாடாடா. ஓ, அது போய்கிட்டே இருக்குது, காய்ச்சிக்கிட்டே இருக்குது. அட சாமி, ரொம்ப உச்சி வரைக்கும். அட சாமி, ஐயோ உங்களுக்கு தெரியுதா? அதுதான் இருக்கிறதுலே ஹைட்டு. நீ அவ்வளோதான் தூரம், அது வரைக்கும் காய்ச்சிக்கிட்டே இருக்குது. ஐயோ சூப்பரே. எந்த கோழி விட்ட மட்டும் தெரியலிங்க. அது 2 கருவு மொட்டு. அது அடவையின்னு வேறு அவர் சொன்னார். அதெல்லாம் அடை வச்சா பொறிக்காதுங்கன்னு சொல்லிட்டு உடச்சி ஊற்றி ஆம்லெட் போட்டாச்சு. ஏய் அமத்தாட்டு போயிட்டு வாடி.
இந்தாங்க. Thank you. Thank you so much.